சாரி,
சிவகங்கையோட முன்னணி நிலவரம் பத்தி அவங்க கேட்டிருந்தாங்க. சோ karthi chidambaram அதிமுக சார்பாக வந்து ஜேவியர் தாஸ், பாஜக சார்பாக தேவநாதன் யாதவ், யாதவ சமுதாயத்தின் ஒரு இதுவாக இருக்கக்கூடிய வின் டிவியின் ஓனராக இருக்கக்கூடிய தேவநாதன் யாதவ் அவர்கள் நிற்கிறாங்க. சோ பாஜக வர்சஸ் காங்கிரஸ் அப்படின்ட்டு நாடு முழுவதும் பாஜக வர்சஸ் காங்கிரஸ் அப்படின்னாலே பல்ஸ் எல்லாருக்கும் எகிறோம். தமிழ்நாட்டிலும் பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி சிவகங்கை. இங்கே ஆன்டி இன்கும்பன்சியை தாண்டி karthi chidambaramத்தால் ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பா karthi chidambaram நீங்க பாத்திருப்பீங்க எல்லாருமே வீடியோ. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா ப. சிதம்பரம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 தடவை ஜெயிச்சிருப்பாரு. இவரே ஒரு 2-3 தடவை ஜெயிச்சிட்டாரு. சோ அந்த மக்கள் அந்த இதுல மெயின் வந்து மக்கள் எதிர்ப்பை விட அந்த கூட்டணி கட்சிகளான திமுக போன்ற நிர்வாகிகள்கிட்டயே வந்து எத்தனை நாளைக்கு தான் அந்த தொகுதியை வந்து நீங்க வந்து காங்கிரஸுக்கே கொடுத்து, கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்தவரை அந்த தொகுதியில வந்து திமுக ஜெயிச்சு திமுக வேட்பாளர் கொடுத்தே பல வருஷம் ஆச்சு. சோ அந்த திமுக ஜெயிச்சு பல ஆண்டுகள் ஆச்சு, 20 வருஷத்துக்கு மேல ஆச்சு. சோ திமுக நிர்வாகிகள்கிட்ட சலிப்பு என்ன பெரிய அமைச்சர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க நிர்வாகிகள்கிட்ட போய் டைரக்டா நேரடியா முறையீடு பண்ணி எவ்வளவு நாளைக்கு தான் அவருக்கு நமக்கு வாய்ப்பே கிடைக்காம போயிடுது, நம்ம வேலை செய்யறது ஒன்றும் நடக்கிறது இல்ல, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றாரு, எல்லாரையும் பாக்குறாரு, என்னென்னமோ செய்ய வேண்டியது செஞ்சுட்டு போயிடுறாரு, மறுபடியும் வர்றதுங்கிறது உட்கட்சியில மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கு. அந்த எதிர்ப்பை வந்து திரு தேவநாதன் யாதவ் அவர்கள் எப்படி பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு கள நிலவரம் பாத்தீங்கன்னா ப. சிதம்பரம் வெஸ் ராஜகண்ணப்பன் அப்படின்னு ஒரு 2004 நடந்தது. அன்னைக்கு அதே ராஜகண்ணப்பன் யாதவ குலத்தை சேர்ந்தவர். அவருக்கு வந்து ஜெயிக்கிறாரு, ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிற தோரணை எல்லாம் போச்சு. அவர் வந்து aiadmk சார்பா நின்னார். அப்போ கிட்டத்தட்ட அப்போ ப. சிதம்பரத்தோட அந்த அறிவிப்பு வந்து வெற்றி அறிவிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. அவர் தோல்வி பெற்றுட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி எல்லாம் கூட பரவுனது. மத்தியில வந்து 2004 காங்கிரஸ் வந்ததுனால ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் அவர் ஜெயிக்க வச்சுட்டாருங்கிற ரூரல் எல்லாம் வதந்தியெல்லாம் பரவிட்டு இருந்தது. சோ வந்து ராஜகண்ணப்பன் கடுமையான போட்டி கொடுத்தாரு.
இப்ப ரீகவுண்டிங் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதுக்கு காரணமும் அந்த 2009 தேர்தல் தான்.
ஆமா ஆமா, அதே மாதிரிதான் இப்ப தேவநாதன் யாதவ், அவர் யாதவ கம்யூனிட்டி, முக்குலத்தோர் கம்யூனிட்டி ஏற்கனவே அங்க 1.5 லட்சம் ஓட்டுகள் வாங்கி இருக்கிறாரு டிடிவி தினகரனோட ஆளு சென்ற வருடம். சோ இப்போ எல்லாம் சேர்ந்தீங்கன்னா இவருடைய களப்பணி அருமையா இருந்ததுன்னா நல்லா பண்றாங்கன்னு சொல்றாங்க. karthi chidambaram எளிதாக செய்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. முதல் மாதிரி அவர் 2-3 லட்சம் 4 லட்சம் ஓட்டுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இன்னும் உள்ள இன்னும் நிறைய வேலை இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் உள்ள போய் வேலை செஞ்சா அந்த தொகுதி கூட மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஈஸ்வரன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கணேசமூர்த்தி அவர்களுடைய மரணம் durai vaiko வெற்றியை பாதிக்குமா? மக்கள் மனநிலை என்ன? ஆக்சுவலா இந்த கணேசமூர்த்தி அவர்களுடைய மரணத்தை பற்றிய முன்னுக்கு பின் முரணான செய்திகள் வந்து சில பேர் தற்கொலை அப்படின்னு சொன்ன சமயத்துல சில பேர் வந்து உயிருக்கு போராடி கொண்டிருந்தார், நீண்ட நாட்களாக அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அந்த மாதிரி தமிழக ஊடகங்களே சில இடத்துல வந்து முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வந்து அவங்க தெரிவித்துக் கொண்டிருந்தாங்க. பட் இது அனுதாப ஓட்டாக மாறுமா, இல்லை ஆத்திரம் ஓட்டாக மாறுமா? அவருக்கு சாதகமாக முடியுமா, பாதகமாக முடியுமா?
ஆக்சுவலா கணேசமூர்த்தி அவர்கள் தான் வந்து ரொம்ப மதிமுக வைகோ அவர்கள் பிரிஞ்சு வரும்போது
இதை அவர்கள் திருச்சியில் தீப்பெட்டி சின்னம் பற்றுமா இல்லை பத்தாம போகுமா, திமுக கூட்டணிக்கு வேலை செய்யற மாதிரி இங்க தெரியலையே அப்படின்றாங்க. சோ சுதா அவர்கள் மீண்டும் இது வந்து அனுதாப ஓட்டு கிடையாது, ஆத்திரக்கார ஓட்டாதான் மாறும் அப்படின்றத அவர் இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் அவர் வந்து ஆட் பண்ணியிருக்காரு. உங்களுடைய கருத்துக்கள் சார்?
ஆக்சுவலா கணேசமூர்த்தி அவர்கள் பத்தி சொல்லும் போது கேள்விப்பட்டிருப்போம் எல்லாருமே. மதிமுக வந்து திமுகல இருந்து பிரிந்த போது வந்து 10 மாவட்ட செயலாளர்களில் அவரும் ஒருவர். இந்த மாதிரி கண்ணப்பன் இருக்காரு, இருந்தாரு, பொன்முத்துராமலிங்கம், இந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. அதை வந்து கணேசமூர்த்தி அவர்கள் ஒருவர். அவர் வந்து கடைசியா வந்து உதயசூரியன் சின்னத்துல நின்று அங்க வந்து எம்பி தேர்ந்தெடுக்கப்பட்டார். பட் அவருடைய இழப்பு அவர் வந்து அந்த கட்சிக்கு வருத்தம், அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கும். பட் அந்த தொகுதியில வந்து அவர் ஆதரவு ஓட்டுகள், அனுதாப ஓட்டுகள் அவருக்கு விழுகும். பட் அது நீங்க சொன்ன மாதிரி முன்னுக்கு பின் முரணான தகவல் வருவதால அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. பட் ஆனா durai vaiko அவருடைய ஸ்பீச், அவருடைய நடவடிக்கைகள் தான் அவருக்கு பாதிப்பா ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அவர் அன்னைக்கு வந்து ஒரு நான் இப்பதான் அரசியலுக்கு புதுசு, என்னோட சின்னத்தை கொடுங்க, எங்க சின்னத்துலதான் நாங்க உயிரே போனாலும் நாங்க வேற சின்னத்துல போட்டியிட மாட்டோம், எங்களுடைய சொந்த சின்னத்துலதான் போட்டியிடுவோங்கிற மாதிரி அரசியல் அழுதெல்லாம் வேட்புமனு தாக்கல் பண்ணார், அழுதெல்லாம் வேட்பு கேட்டாரு, சாரி வாக்குகள் கேட்டாரு. அப்புறம் ஏதோ நேரு அவர்கள் கூட அவர் ஏதோ சொல்லி திட்டுனாரா ஒரு பேச்சு. சோ நேரு அவர்கள் கோட்டையில வந்து durai vaiko வந்து இருந்தாலுமே நின்னாலுமே அவர் வந்து ஒரு நேரு அவர்கள் கீழே தான் இருந்து வேலை செய்ய முடியும். அப்படிங்கிறத தாண்டி பம்பரம் அப்படிங்கிற சின்னம் அப்படிங்கிற பத்தி உதயசூரியனா இருந்தா கூட அது ஒரு பவர்ஃபுல்லா இருந்திருக்கும். அதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய அமமுக வேட்பாளருடைய பிரச்சாரமும் அவங்க களத்துல கொண்டு போற விதமும் மிக அருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த அமமுக வேட்பாளருடைய பிரிக்க அவருடைய வாக்குகள், அவருக்கு விழக்கூடிய வாக்குகளை பொறுத்துதான் durai vaiko அவர்கள் ஜெயிக்க முடியுமா என்பது கேள்விக்குறியான விஷயம் தான். பட் அவர் ஜெயிச்சிருவாருன்னு நான் கேள்விப்படுறேன். பட் இருந்தாலும் அமமுக நல்லா வேலை செய்யணும்னு சொல்றாங்க.
நாங்க கொடுத்த திருச்சிராப்பள்ளி ப்ரெடிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா, durai vaiko AMMK இந்த போட்டியில நடுவுல அதிமுகவின் கருப்பையா அவர்கள் ரேஸ்ல லைட்டா முந்தறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னோம். ஸோ திருச்சியில வந்து எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய மீட்டிங் ஒண்ணு போட்டாங்க.
ஆமா,
பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய அனல் பறந்த பேச்சு அதெல்லாம் வந்து திருச்சியில அண்ட் பெரம்பலூர்ல வந்து arun nehru அவர்களும் பாரிவேந்தர் அவர்களும் இரு துருவங்களாக போட்டி போடுவதால் அதை நாங்க வந்து பின்னாடி வச்சுட்டோம். பட் கணிசமான வாக்குகளை வாங்கும் அதிமுக நாங்க சொல்லியிருந்தோம். திருச்சியில் அதிமுக முந்துவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் சார். இப்போ திருச்சி மட்டும் இல்லை சார், நிறைய தொகுதிகள் வந்து இந்த மும்முனை போட்டியினாலதான் மிகப்பெரிய குழப்பங்களே இங்க வருது. ஏன்னா மும்முனை போட்டிகளை கருத்து கணிப்பு நம்ம அவ்வளவு சீக்கிரம் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பட் இங்க நீங்க சொன்ன மாதிரி ஏடிஎம்கே அங்க ஸ்ட்ராங்கா ஓட்டு வேட்டையாடுறாங்க. ஒரு சில ஈரோடு அதே மாதிரி ஈரோடு கிட்டத்தட்ட ஏடிஎம்கே வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவுது. அதே மாதிரி சில தொகுதிகள், இந்த மாதிரி ஒரு சில தொகுதிகள்லாம் வந்து ஏடிஎம்கேக்கு வாய்ப்புள்ள தொகுதிகளாவே நிறைய பேர் சொல்றாங்க. அதுல ஒன்றுதான் நீங்க சொன்ன மாதிரி திருச்சி, ஒரு சில பேர் கருத்து கணிப்புகளை சொல்றாங்க. அதுதான். பட் திருச்சியை பொறுத்த வரைக்கும் 3 பேருக்குமே இடையில மும்முனை போட்டி கடுமையா இருக்குது. இது ப்ரெடிக்ட் பண்ண முடியாத கடும் போட்டின்னு சொல்லிட்டு நான் ஒதுங்கி போறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பட் அதிமுக நீங்க சொன்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இவங்க 2 பேர் பிரிக்கிறது கூட ஒருவேளை இவங்க 2 பேருமே இப்படி இருக்கிறாங்களே, அப்புறம் அதிமுக ரெட்டலைக்கு விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம், அது அந்த மாதிரி தோணுது, பார்ப்போம்.
இங்க பெரம்பலூர் தொகுதியை பற்றியும் நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா பெரம்பலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாரிவேந்தர் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை வந்து கையில் எடுத்தாரு. ஒரு புக்கே பிரிண்ட் பண்ணி கொடுத்தாரு தொகுதி மக்கள் கிட்ட, நான் என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்கிறேன் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட தொகுதி வளர்ச்சி நிவாரண நிதி இல்லாம என்னுடைய நிறுவனங்களிலிருந்து என்னுடைய தொழில்கள் மூலமாக வரும் பணத்திலிருந்தே 100 கோடிக்கு மேல நான் தொகுதிக்கு செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஆனால் இந்த பக்கம் அசுர பலத்தோடு நேருவின் வாரிசு, கே என் நேரு அவர்களின் வாரிசு அப்படின்ட்டு arun nehru வராங்க. இந்த போட்டியை வந்து பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்திலிருந்து சமாளிப்பாரா?
எஸ், இப்ப அப்படிதான் பெரம்பலூர் திருச்சி. ஏன்னா திருச்சியில இருந்து நிறைய பேர் இப்ப வேலை பார்க்கறது எல்லாமே பெரம்பலூர் தான் சொல்றாங்க. அது முக்கியமா நமக்கு அந்த காரணத்தை சொல்லாம விட்டோம். வைகோ அவர்களுக்கு, durai vaiko அவர்களுக்கு அது ஒரு பலவீனம். ஸோ அதனால இங்க பெரம்பலூர்ல தான் அதிகமான திமுக உடன்பிறப்புகள் அங்கதான் வேலை செய்யறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். பாரிவேந்தர் அவர்கள் ஏற்கனவே வந்து திமுகவுல உதயசூரியன்ல நின்று ஜெயிச்சுட்டு அப்படியே மாதிரி இப்போ ரெட்டலைக்கு நிக்கிறாரு. ஸோ அவருடைய நீங்க சொன்ன மாதிரி அவருடைய களப்பணிகள், அவர் செஞ்ச உதவிகள், செய்ய போறேன்னு சொல்ல நிறைய என்னுடைய கல்லூரிகள்ல நிறைய பேருக்கு நான் இலவசமா சீட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற வாக்குறுதிகள் ஏற்கனவே செஞ்சது இல்லாம புதிய வாக்குறுதிகள் நிறைய கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட அவரும் வந்து வயசும் ஒரு 70 80 80 ஆயிடுச்சு. அவர் நிறைய வந்து நல்ல உதவிகள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கடுமையான போட்டி தான். அப்படி இருந்தாலுமே பாரிவேந்தரங்க வந்து அங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சில பேச்சுக்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பாரிவேந்தர்களுக்கு வாய்ப்பு இருக்கு, பட் ஆனா அவ்வளவு சீக்கிரம் முடியாது. பட் இவங்களும் வந்து அந்த arun nehru அவர்களும் போட்டி போடுறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுவுமே கடுமையான போட்டி உள்ள தொகுதி. ஆனா வெளியில கேள்விப்பட்ட வரைக்கும் நான் சொல்ல கேள்விப்பட்ட ஒரு 4-5 பேர் ஒரு அந்தியாக்காரங்க சொன்னது, பாரிவேந்தர் ஜெயிச்சிருவாருங்க அவரு அப்படிங்கிற அவருடைய நல்ல விஷயங்களை அவரை ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்க்கலாம்.
நம்மளுடைய சேனல்ல கொடுத்த அனலிசிஸ் இங்க மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து இதுல நாங்க பதிலே சொல்ல விரும்பல அப்படின்னு சொன்ன 2-3 தொகுதியில இந்த தொகுதியை ஒண்ணு ஒன்றுதான். ஏன்னா கடைசி நேரத்துல வந்து அந்த பிரச்சாரம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தனித்துவமான வேட்டை
ஆ ஆ ஆ
அது எந்த அளவுக்கு நடக்கும் போது இந்த தொகுதியில அப்படின்றது தெரியல. பிரச்சாரம் வந்து 18ஆம் தேதி.
அதுதான் சார் இங்க பிரச்சனை. அந்த எட்ஜில் இருக்கிறவங்க பூரா 3, நீங்க சொல்ற பாயிண்ட் கரெக்ட். அந்த எட்ஜில் இருக்கவங்க பூரா அந்த தராசு வெயிட் எங்க இறங்குதோ தராசு இறங்க இறங்க இது மேல தூக்கிட்டே போகும். நம்ம வெயிட் எவ்வளவு கீழே இறக்குறோமோ இது இப்படியே மேல போகும். ஸோ அந்த வெயிட் யார் இறங்காம சமமா வச்சுக்க வேண்டிய பார்க்க வேண்டிய கடமை வந்து தேர்தல் கமிஷன் தான் இருக்கு. ஏன்னா கரெக்டா சரிசமமா நின்றுட்டு இருக்கும்போது உண்மையான வெற்றியாளர்கள் அங்க தோத்து போயிருவாங்க. அந்த வெயிட் உள்ள இறக்குறாங்க பாருங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதுதான் இங்க 3 மும்முனை போட்டியில வரக்கூடிய பிரச்சனை. அது ஈவன் கோவை தொகுதிக்கு கூட அந்த பிரச்சனை இருக்குது, நிறைய தொகுதிகளுக்கு அந்த பிரச்சனை. ஏன்னா கோவை தொகுதிக்கு முக்கியமான வேட்பாளர் அவர் வரக்கூடாதுன்னு 2 கட்சியுமே நினைக்குது. மற்ற தொகுதியில பாத்தீங்கன்னா ஒரு கட்சி வேணா நினைக்கலாம், இங்க வந்து 2 கட்சியுமே நினைக்கிறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள். இதெல்லாம் நீங்க சொன்ன அந்த பசை என்ன எந்த அளவுக்கு வேலை செய்ய பார்ப்போம்.